கௌரி, கௌரி வீட்டுல இருக்கியா?
யாரு இந்த பாப்பாத்தி வாய்ஸ் மாதிரி இருக்கு? இவ நம்ம கிட்ட பேச மாட்டாளே, என்ன திடீர்னு நம்மள கூப்பிடுறா? ஐயோ, நம்ம வேற வெளியில கிளம்பி இருக்கோம், நம்மள பார்த்து கண்ணு வச்சிட்டானா என்ன பண்றது? சரி, இந்த வரேன் வரேன்.
இருக்கியா இல்லையா கௌரி?
என்ன விஷயம்?
உன் வீட்டுக்காரர் இருக்காரா கௌரி? கொஞ்சம் கூப்பிடு.
எதுக்கு அவரை கூப்பிடணும்? அவருக்கே உடம்பு சரியில்லை, காய்ச்சல் அடிக்குது 4 நாளா.
ஓ my God, என்னாச்சு அவருக்கு?
அதான் காய்ச்சல் அடிக்குதுன்னு சொல்றேன்ல, அப்புறம் நான் என்ன ஆச்சு? என்ன விஷயம்? வந்ததை என்கிட்ட சொல்லிட்டு போங்க.
அது ஒண்ணும் இல்லை கௌரி, சந்துக்குள்ளார என்னோட கார் ஓட்டிட்டு வரப்ப லைட்டா ஸ்க்ராட்ச் ஆயிருச்சுப்பா. அது அவருக்கு தான் தெரியும். பாலிஷ் போடலாமா இல்ல பிபிஎஃப் போடலாமான்னு ஒரு டவுட் அவர்கிட்ட கேட்கணும். அவரை கொஞ்சம் கூப்பிடு.
ஏன் உனக்கு கேட்கறதுக்கு வேற யாருமே ஆள் இல்லையா? என் வீட்டுக்காரர் தான் கிடைச்சாரா? அவருக்கே உடம்பு சரியில்லை, இப்பெல்லாம் எந்திரிச்சு அவர் வர முடியாது. நீ வேற யாராச்சும் கேளு. பக்கத்து வீட்டு சேகர் இருக்காரு, அவர்கிட்ட போய் கேட்டுக்கோ.
சேகர் வேண்டாம்ப்பா, எனக்கு கார்த்தி தான் வேணும். இருக்காரா?
இல்லைன்னு சொல்றேன்ல, போக மாட்டேன் போ. எங்க இவ்வளவு வேகமா ஓடுறீங்க?
வந்தது பாப்பாத்தி தானே?
இங்க பேசிக்கிட்டு இருந்தது உங்களுக்கு அங்க வரைக்கும் கேட்டுருச்சா? காய்ச்சல் அடிக்குதுன்னு சொன்னீங்க, இவ்வளவு வேகமா ஓடியாறீங்க?
இல்லை, காய்ச்சல் அடிக்குதான் பாராஸ்டமால் போட்டிருந்தேன். ஆனால் பாப்பாத்தியோட குரல் நல்லா இருந்தது.
ஓ, காதுக்குள்ள விழுந்துருச்சு. அப்படியே காதுக்குள்ள ஏதாச்சும் வச்சு குத்தணும். அப்படியே சந்துக்குள்ள வர்றப்ப அவ காரு கொஞ்சம் கிராச் ஆயிருச்சான், அதை பாலிஷ் பண்ணணுமா, காரை வாஷ் பண்ணணுமா, ஏதோ பிடிஎஃப் ஆமே அதெல்லாம் பண்ணணுமா, எங்க நல்லா பண்ணி தருவாங்கன்னு என்கிட்ட கேக்குறா.
ஆமாம், எதுக்கு இங்கே வந்தாலாம்? அது பிடிஎஃப் இல்லை, பிபிஎஃப்.
அது எங்க பண்ணுவாங்கன்னு என்கிட்ட கேக்குறா. எனக்கு தெரியும், ஆனா நான் அவள்கிட்ட சொல்ல மாட்டேன்.
உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்?
நம்ம திருச்சியிலே பிரம்மாண்டமா Everyday car கேர்னு இப்பதானே இன்னைக்கு தானே ஓபன் பண்ணிருக்காங்க.
அப்படியா?
உங்களுக்கு தெரியாதா?
தெரியாது. வா, பாப்பாத்தியை கூட்டு போயிடலாம்.
பாப்பாத்தியெல்லாம் கூட்டிட்டு போக கூடாது, நம்ம ரெண்டு பேரும் தான் போகணும். உங்களுக்கு காமிக்கிறேன் ஃபர்ஸ்ட் வாங்க. அப்படி நான் வந்த இடத்தாங்க நம்ம Trichy Thiruvanai கோயிலே பிரம்மாண்டமா ஓபன் ஆயிருக்க Everyday car Care. இங்க கார் வாஷ்ல மட்டுமே exterior foam wash, under chassis clean, interior vacuum, dashboard polish, engine room cleaning, glass polish, tyre polish, exterior dream பாலிஷ்னு எல்லாமே பண்ணி தராங்க. அது மட்டும் இல்லாம ஏர் ஃப்ரெஷ்னர் வித் காம்ப்ளிமெண்டரியோட கிளீன் பண்ணி வேற லெவல்ல புது காரா தராங்கங்க. இப்போ ஓப்பனிங் ஆஃபரா பிபிஎஃப்க்கு 50% டிஸ்கவுண்ட் தராங்கங்க. அது மட்டும் இல்லாம நம்ம TN 48 வண்டிக்கு பிரீமியம் கார் வாஷ் அண்ட் அலைன்மெண்ட்டுக்கு ஸ்பெஷல் ஆஃபரா 25% டிஸ்கவுண்ட் தராங்கங்க. Tyre, ceramic polish, PPF, floor mat, Android set இப்படி எல்லா அக்சசரிஸ்க்குமே அதிரடி ஆஃபரும் தராங்கங்க. உங்க காரை சிறந்த முறையில சர்வீஸ் பண்ண அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்திருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாம இப்ப Everyday car கேர்ல பிரான்சிஸும் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க ரொம்பவே இன்ட்ரெஸ்டடா இருந்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.